பெங்களூர்ல நம்ம தமிழ் குடும்பம், ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. திருமணமாகி ஒரு 9 வருஷம் ஆனவங்க. வீட்டு காலை நேரம் கணவர் உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறாரு. மனைவி குக்கர்ல எதையோ வச்சுட்டு அது விசில் அடிக்கிற வரைக்கும் ஒரு தொடர்கதை படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டு கதவு கேட்டை யாரோ திறக்கிறாங்க. அந்த கணவரை பாக்குறாரு எட்டி. கேட்டை திறந்துட்டு ஒரு ஆள் பரிதாபமா வர்றாரு. ஒரு கையில உடுத்திருக்கிறார், ஒரு சாதாரண சட்டை போட்டு கையில ஒரு தட்டு வச்சிருக்கிறார். அதுல ஒரு 5 ரூபாய் 2 ரூபாய் சில்லற காசா கிடக்குது. ஒரு பத்தி பொருத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, சின்ன சின்ன பூ கிடக்குது. உங்க வாசல் கிட்ட அவர் வந்துட்டார். இந்த ஆளு இந்த வீட்டு ஓனர் வேமா எந்திரிச்சுப்பா, என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறார். உடனே, ஐயா தமிழ்நாடுங்க, நானு பஞ்சம் பொழைக்கிறதுக்காக ஒரு 3 நாள் முன்னாடி வந்தேன். வந்த இடத்துல பொண்டாட்டி செத்து போச்சு, அடக்கம் பண்ண கூட காசு இல்லைங்க, ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா, தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கய்யான்னு அப்படி கண்ணு கலங்கி பரிதாபமா அப்படி லைட்டா தாடியெல்லாம் வச்சு சோகமா கண்ணுலாம் உள்ள போயிருக்கு. உடனே இவர் கேட்கிறார், எந்த ஊர்ல இருந்து வந்த, என்னைக்கு வந்த, எந்த தெருவுல இருக்கிற, உன் மனைவி பேர் என்ன, உன் பேர் என்னன்னு கட்டி வட்டி சராமரியா கேட்கிறார். அவர், ஐயா எனக்கு இந்த ஊரு சரியா தெரியல. சரியா தெரியலன்னா எந்த இடத்துல இருந்து இப்ப நீ வந்த? இங்க இருந்து ஒரு 3வது ரோடு. 3வது ரோடுனா இந்த சைடு 3வது ரோடா, அந்த சைடு 3வது ரோடா? எங்க ஒரு தேட்டர் கூட இருக்குல்ல, அதுல இருந்து 3 இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மனைவிக்கு வர்றாங்க. என்னவா என்ன பிரச்சனை அப்படின்னு மனைவி வர்றாங்க. திரும்பவும் அந்த ஆள் சொல்றாரு, ஊர்ல இருந்து வந்தேங்க, ஏதாவது வேலை தேடி வந்தேங்க, வீட்டம்மா இறந்து போச்சுங்க, அடக்கம் பண்ண கூட வசதி இல்லைங்கன்னு சொல்லும் போதே அவருக்கு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி வெளியில வருது. இந்த அம்மாவால தாங்க முடியல. ஏங்க ஏதாவது ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாயோ போட்டு அனுப்புங்க, ஏங்க அவரை போய் கொஸ்டின் பண்றீங்க, சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, அறிவு இருக்கா உனக்கு? இப்படிதான் அன்னைக்கு ஒரு அம்மா மஞ்ச மஞ்சேன்னு வந்துச்சு, இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போறேன்னு சொன்னுச்சு, 10 ரூபா கொடுத்தோம், சாயங்காலம் சினிமா தேட்டருக்கு வந்துச்சு இல்ல. இப்பெல்லாம் எம்மா ஏமாத்துவாங்க, இப்பெல்லாம் ஏமாறக்கூடாது, நீ சொல்லியா மறுபடியும் சொல்லு, எந்த தெருவுல இருந்து வர்ற, எத்தனாவது தெருவுல இருந்து வர்ற, எந்த தேட்டருன்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறார். இந்த அம்மா சொல்லுது, எங்க விடுங்கங்க, பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு 2 ரூபாவது போட்டு அனுப்புங்க, போ நீ உள்ள போ, போ குக்கர் என்னன்னு பாரு போ அப்படின்னு விரட்டி விட்டுட்டு திரும்ப அவன்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவனால தாங்க முடியல. எனக்கு ஒண்ணும் வேணாங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அழுதுகிட்டே அப்படியே சட்டையில கண்ணீரை தொடச்சிட்டு அந்த கேட்டை கரெக்டா மூடிட்டு அந்த ஆள் போயிடுறார். இப்ப இந்த அம்மா கிச்சன்ல போய் நிக்கிறாங்க. இவர் வேகமா வந்து, பாத்தியா உண்மையானவனா இருந்தா நின்னு கரெக்டா பதில் சொல்லியிருப்பான்ல, உண்மை இல்லாதனாலதான் அவன் வேகமா போயிட்டான், ஏமாறக்கூடாது, வாழ்க்கையில ரொம்ப கரெக்டா இருக்கும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்ல அந்த அம்மா கண்ணு கலங்கியே இருக்கு. இப்ப நீ எதுக்கு கண்ணு கலங்குற, எதுக்கு நீ இப்படி இருக்க, என்னைய பார்த்தா உனக்கு ராட்சசன் மாதிரி தெரியுதா? இல்ல இல்ல, ஒரு 2 ரூபாய் போட்டு விட்டுருக்கலாம், எத்தனையோ பேர் ஏமாத்துறாங்கிறதுக்காக இவனும் ஏமாத்துறான்னு நம்ம எப்படி நினைக்கலாம், போனா போகுது, ஏமாத்தினா கூட ஏமாத்துறான், இப்ப என்ன 2 ரூபா போட்டா போகுது, ஏன் இப்படி முட்டாத்தனமா இருக்கு, இப்படி 2 பேருக்கு வாக்குவாதம் நடக்குது, விடுங்கங்க, நீங்க சொல்றதுதான் கரெக்ட், அவன் ஏமாத்துறான் விடுங்க அப்படின்றுச்சு. இப்ப இவருக்குள்ள ஒரு ஈகோ எந்திரிக்குது. இவன் நம்மளை நம்ப மாட்டான்ல, அவன் ஏமாத்துறான்னு நம்ம உறுதியா சொல்றோம், இவன் நம்ப மாட்டேங்கிறான், அப்ப நம்ம நிரூபிச்சு காட்டணும்னு சரி வா குக்கர் ஆஃப் பண்ணு, வா நம்ம 2 பேரும் போய் அவன் சொன்ன அந்த 3வது தெருவுல அந்த தேட்டருக்கு பக்கத்துல உள்ள தெருவுல போய் பார்த்துட்டு வந்துருவோம். இல்லையா நான் நம்புறேன் உன்னை, ஆளை விடு, எனக்கு வேலை இருக்கு அப்படின்றாங்க. நீ நம்பலாட்டி இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு கார் எடுத்துட்டு சல்லுன்னு போறார். அவன் சொன்ன அந்த 3வது கிராஸ் தெரு, அந்த தேட்டரை ஒட்டின தெரு, அது ஒரு நீளமான தெரு. சல்லுன்னு உள்ள போன உடனே காரை பிரேக் போட்டு நிப்பாட்டுறாரு. அந்த தெருவுல நடுவுல ஒரு ஓலை பாடை வந்து ரெடியா இருக்கு. இந்த ஆள் அப்படியே கண்ணீரோட உட்காந்துருக்கான். பிச்சை எடுக்க வந்தால் அப்படியே உட்காந்துருக்கான். பக்கத்துல அந்த மனைவி கிடத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்படியே தலையை பிடிச்சிட்டு அந்த ஆள் உட்காந்துருக்கிறான். சடக்குன்னு இவர் காரை அப்படியே திருப்பி வீட்டுக்கு வந்து உள்ள போறார். இப்ப மனைவி கேட்கறாங்க, என்ன பாத்தீங்களா? ஆமா பார்த்தேன், போனேன். என்னாச்சு அப்படிங்க. அந்த தெருவுல யாருமே இல்லை, அப்படி ஒண்ணுமே நடக்கல. இந்த மனைவி சொல்றாங்க, அப்ப எல்லாருமே ஏமாத்துறாங்க பாருங்க, பொண்டாட்டி செத்து போச்சுன்னு கூட ஒருத்த ஏமாத்துறான் பாருங்க, இது தாண்டி உலகம் அப்படின்ட்டு உள்ள போயிடுறார். ஒரு பெரிய மனிதர், ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு ஏழை மனிதன் கண்ணீரோடு வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறான். ஆனால் நிஜத்தை தேடி போன மனிதன் மனைவியிடம் என்ன சொல்றாரு? பொய் சொல்றார். நம்ம உலகத்தில் ஒரு தோற்றத்தை வைத்து மட்டும், அவங்க குடும்ப பின்னணியை வைத்து மட்டும் இவர் பெரியவர் என்று நம்பினால் அவர் பெரியவர் மட்டும் இல்லை, அவருக்குள் ஏதோ ஒரு சிறுமையும் இருக்கும் என்று நம்முடைய தமிழ் இலக்கியம் நமக்கு அறிமுகம் செய்யும். ஆபிரகாம் லிங்கன் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு சின்ன வயசுல இருந்தே புத்தகம் வாசிக்கிறது மேல அவ்வளவு ஆசை, அவ்வளவு கனவு, அவ்வளவு லட்சியம். ஆனா புத்தகம் வாசிக்க ஆசை இருக்காது. அவர் என்ன பண்ணுவார், தூரத்து ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட புத்தகம் இரவல் வாங்கிட்டு வந்து படிப்பார். இரவெல்லாம் உட்கார்ந்து படிச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துருவார். இப்படி அடிக்கடி புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறார். ஒரு நாள் ஜனாதிபதி வாஷிங்டன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படிக்கிறார். படிக்க படிக்க அவருக்கு அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, படிச்சுட்டே இருக்கிறார். படிக்கும் போது அந்த மண்ணெண்ணெய் விளக்குல படிக்கும் போது அந்த விளக்கு எண்ணெய் குறைஞ்சு அணைஞ்சிருது. ஜன்னல் பக்கத்துல உட்காந்து தெரு விளக்கு வெளிச்சத்துல படிச்சுட்டே இருக்கிறார். படிச்சு முடிச்சோடனே ஜன்னல் பக்கத்திலே புத்தகத்தை வச்சுட்டு போய் தூங்கிடுறார். அந்த இரவு நேரத்தில் அடித்த மழையில் அந்த புத்தகம் நனைந்து போய் விடுகிறது. காலையில எடுத்து பாக்குறார், அப்படியே நனைஞ்சு போயிருக்கு. அப்படியே மனசெல்லாம் வேதனையா இருக்கு. அந்த பெரியவர்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு, என்னை அறியாம இது நனைஞ்சிருச்சு, மன்னிச்சுக்கோங்க, நான் எப்படியாவது இதை காய வச்சு தர்றேன். அந்த பெரியவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி வந்து புத்தகத்தை நனைச்சு கொண்டு வந்தியே, ஒண்ணு இதுக்கான பணத்தை எனக்கு கொடு, அப்படி இல்லைன்னா என்னுடைய வயலில் 3 நாள் நீ வேலை பாரு அப்படின்னார். அவர்கிட்ட பணம் கையில் கிடையாது. 3 நாட்கள் அந்த இளைஞனாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த பெரியவரின் வீட்டு தோட்டத்தில் வயலில் வேலை செய்து அந்த பணத்தை அடைத்து அந்த புத்தகத்தை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அந்த புத்தகத்துக்கு பெயர் ஜனாதிபதி வாஷிங்டன். அந்த புத்தகத்தை அவர் உழைப்பின் மூலமாக சொந்தமாக பெற்றார். அந்த புத்தகத்தின் மூலமாக கிடைத்த அறிவாலும் சிந்தனையாலும் முயற்சியாலும் ஒரு காலத்தில் அதே அமெரிக்காவில் ஜனாதிபதி லிங்கனாக அவர் மாறினார் என்றால், ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால் உங்கள் கைகளில் இருக்கிற கனவை வாழ்க்கையின் நனவாக மாற்றி காட்டும். அதுதான் ஒரு புத்தகத்தின் ஆகச்சிறந்த சாதனை. நம்முடைய நேற்று எப்படி இருந்தது, நம்முடைய இன்று எப்படி இருக்கிறது, நம்முடைய நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பது நம்முடைய இலக்கியங்கள் தான். இலக்கியம்னா என்ன? நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. இலக்கியம்னா என்னமா?
இலக்கியம்னா அக்கா மைக்க கொடுங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நமக்கு அது செட் ஆகாது, நம்ம இப்படிக்கா போவோம். நீங்க அதெல்லாம் அழிச்சிருங்க, அவர் பேசுறதெல்லாம் அல்ட்ரபுரம் வச்சு அழிச்சிருங்க, நம்ம இந்த ரூட்ல போவோம். இலக்கியம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையின் வரலாற்று சுவடுகளை, கடந்து வந்த நினைவுகளை, இனிமேல் அடைய போகிற இலக்குகளை ஒரு கவிதையாக, கட்டுரையாக, சிறுகதையாக, நாவலாக, வாழ்க்கை வரலாறாக புத்தக வடிவில் தருவது இலக்கியம். கலை அப்படின்னா என்ன? நீங்க இலக்கியத்தில் என்னவெல்லாம் சொல்லப்படுகிறதோ அது படித்தால் புரியாத, படிக்கவே தெரியாத, படிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத எளிய சாமானிய பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி ஒரு நடனமாக, பாடலாக, நாடகமாக, பட்டிமன்றமாக, வில்லிசையாக, நாடக கூத்தாக, சினிமாவாக கொண்டு சேர்ப்பது கலை. இதுதான் இலக்கியம், இதுதான் கலை. இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையை நமக்கு முன்னாடி அப்படியே படம் போட்டு காட்டுவதுதான் நம்முடைய கலையும் இலக்கியமும். இது ரெண்டும் இல்லைன்னு வைங்களேன், கலையும் இலக்கியமும் இல்லை என்றால் மனிதனுக்கும் விலங்குக்கும் வேறுபாடே இல்லை, நம்மளுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடே இல்லை. எங்கேயாவது ஒரு 50 மைல்கள் ஒண்ணு கூடி, நீ ரொம்ப சூப்பரா டான்ஸ் ஆடுற, உனக்கு ஒரு மேடை போட்டு தர்றேன் விருதுநகர்ல, நீ வந்து ஆடு, நாங்க முன்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு எந்த மயில்களாவது சொல்லுமா? சொல்லாது. இப்போ ஒரு குயில் அழகா பாடும், ஒரு காட்டுல இருக்கிற மற்ற பறவைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து, நீ ரொம்ப அருமையா பாடுற, கருப்பா இருந்தாலும் உன் குரல் கொஞ்சம் காந்தமா இருக்குது, நீ பாடு, இந்த மைக் செட்டு செலவுலாம் நாங்க பாத்துக்கிறோம், அண்ணாச்சி மைக்கு கொஞ்சம் நல்லா வைங்க, அந்த குயில் பாடட்டும் அப்படின்னு எல்லா பறவைகளும் சேர்ந்து என்னைக்காவது முடிவு எடுக்குமா? எடுக்காது. என்னைக்காவது ஒரு பூனை வந்து நான் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கிறேன், எல்லாரும் உட்கார்ந்து கேளுங்க அப்படின்னு எலிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுமா? போடாது. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்றால், கலைகளால் இலக்கியங்களால் ஒருபடி மற்ற உயிரினத்தை விட உயர்ந்திருப்பதால் தான் மனிதன் 6 அறிவு கொண்டவனாக இருக்கிறான், விலங்குகள் 5 அறிவு கொண்டதாக இருக்கிறது. இப்ப மனுஷனை மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதே இந்த கலையும் இந்த இலக்கியமும் மட்டும்தான். இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? வள்ளுவர் எப்படி இருந்தார்னு யாருக்கா தெரியுமா? அவர் எப்படி இறந்தார்னு அது யாருக்கா தெரியுமா? அவர் எப்படி வாழ்ந்தார்னு அது யாருக்கா தெரியுமா? நாம பார்க்கிற உருவம் என்பது நம்முடைய கற்பனை. வள்ளுவர் அப்படி இருந்திருக்க மாட்டார், தாடி இல்லாம கூட இருந்திருப்பார், அவர் வேற மாதிரி கூட இருந்திருப்பார். ஆனா இது நம்மளுடைய கற்பனை. வள்ளுவர் எப்படி இருந்தாருன்னு தெரியாது, எப்படி பேசி இருப்பாருன்னு தெரியாது, என்ன விரும்பி சாப்பிட்டாருன்னு தெரியாது, என்ன உடை உடுத்தினார்னு தெரியாது. ஆனால் வள்ளுவன் என்கின்ற ஒரு அறநெறி தலைவன் எங்கள் தமிழ் சமுதாயத்தின் முன்னோடியாக இருந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளம் அவர் நமக்கு விட்டு சென்ற திருக்குறள் என்கின்ற ஒரு மாபெரும் இலக்கியம். அந்த ஒற்றை இலக்கியம் 2000 வருடம் கழித்தும் நம் முன்னால் நிற்கிறது என்றால் இலக்கியம்தான் ஒரு மனிதனை சாகா வரம் பெற்றவனாக மாற்றுகிறது. ஒரு கம்பன் எப்படி இருப்பான்னு தெரியாது, ஒரு இளங்கோவடிகள் எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது, சங்க இலக்கியத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் எழுதிய கவிதையும் பாட்டும் காப்பியமும் இன்றைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பதால் தான் நாம் எல்லாம் இலக்கியத்தை இன்னைக்கும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். ராஜராஜ சோழன் எப்படி இருப்பான்னு யாருக்கா தெரியுமா?
உடனே நம்ம பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஜெயம் ரவி மாதிரியே இருப்பாரு பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு. பழைய அம்மாமார்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்ல, சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்து பொன்னியின் செல்வன் சிவாஜி சார் தானே. ஆனா உண்மையில அவர் அப்படி இருந்திருப்பாரா இப்படி இருந்திருப்பாரான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கும் ராஜராஜ சோழன் இருக்கிறார். எப்படி? தஞ்சை பெரிய கோவில் என்கின்ற ஒற்றை கோபுரத்தால் தமிழனின் அடையாளமாக அவர் இன்றைக்கு நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் கலையின் நீட்சி. இதுதான் கலை இந்த உலகத்துக்கு தந்தது. இதுதான் இலக்கியம் நமக்கு வழி நடத்தி செல்லுவது. சாதாரணமான விஷயம் இல்ல. நம்ம மொழியின் அழகு என்பது என்ன தெரியுமா? அதோடைய தொன்மை. ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்களேன், சும்மா கேட்டேன். மேடம் பதறாங்க, ஐயோ குடிக்க தண்ணி கேட்கறாங்க. இப்ப நம்ம குடிக்க தண்ணி தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேக்குது தானே? ஆனா நம்ம ஏன் குடிக்க தண்ணி தாங்கன்னு இப்படி சைகையில சொல்றோம்? நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கிறீங்களா? வீட்டுல யார்கிட்டயாவது போய் குடிக்க தண்ணி தான் அப்படிமோ, வயிறு பசிக்குது அப்படிமோ, ஒரே தலை வலிக்குது அப்படிமோ. நமக்கு தான் வாய் பேச வருது, அவங்களுக்கு காது கேக்குது இல்ல. ஏன் நம்ம இன்னும் சைகையிலே பேசுறோம்? பிரபஞ்சன் தான் ரொம்ப அழகாக சொல்வார், மனிதன் முதன் முதலில் சைகையில் பேச தொடங்கிய போதே மொழி உருவானது என்றால் அது தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம சைகையும் விடாம இருக்கிறோம். 5000 10,000 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த மொழி சைகையோடு சேர்ந்து பிறந்தது என்பதால் தான் நம்ம பேசும்போதே அந்த சைகையோடு சேர்ந்தே பேசுறோம். நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சர்வசாதாரணமா கடந்து போயிடுறோம். இப்ப நம்ம யாராவது வந்தா தண்ணி குடிக்கீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா? தண்ணீர் அப்படின்னால என்ன அர்த்தம்? குளிர்ந்த நீர் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம ஆளுக சொல்லுவாங்க பச்சை தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க, இல்ல வெண்ணி தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க. ரெண்டு வார்த்தையுமே தப்பு தான். நீர் அப்படின்னா அது சாதாரண வாட்டர், தண்ணீர் அப்படின்னாலே குளிர்ந்த நீர் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க குளிர் நாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வார்ம் welcome அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த நாடு குளிர்ச்சியான நாடு, அதனால ஒரு கதகதப்பான வரவேற்பு. நம்ம நாடு வெப்ப நாடு, அதனால என்ன சொல்லுவாங்க, தண்ணீர் சாப்பிடுங்க. ஏன்னா எப்போதும் வெப்பமாக இருக்கிறது, குளிர்ந்த நீர் சாப்பிடுங்கள் என்று சொல்லும் போதே தண்ணீர் சாப்பிடுங்கன்னு சொல்லி பழக்கப்பட்ட ஒரு பரம்பரை நம்முடைய தமிழ் பரம்பரை. ஆனா நம்ம காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு, தண்ணீருங்கிறது சாதா தண்ணினே நம்ம நினைச்சிட்டோம். வெண்ணி தண்ணி, பச்சை தண்ணி, குளிர்ந்த தண்ணி எல்லாமே தப்பு. காலப்போக்கில நாம் எல்லாவற்றையும் மறந்து கொண்டே போய்கொண்டே இருக்கிறோம். நிறைய விஷயங்களை நம்ம மறந்துட்டோம் பாருங்க. எல்லாத்தையும் கலந்து கட்டி விருந்தினர்களை புரோட்டா சாப்பிடுற மாதிரி நம்ம பேச்சே கலந்து கட்டி தான் பேசுறோம். பாத்திருக்கீங்களா? நீங்க அந்த நடு சென்டர்ல ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா, அவங்க யாரு? அது என்ன நடு சென்டரு? நடுவும் ஒண்ணுதான், சென்டரும் ஒண்ணுதான். நம்ம ஆளுக்கு ரெண்டையும் கலந்து தான் பேசும். ஏன் மொபைல் போன் இப்படி மேல் டாப்ல வச்சிருக்க, கீழே விழுந்துரும்ல? மேல்னா என்ன, டாப்னா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க, சைடு ஓரமா போயிடுறேன் அப்படிம்பாங்க. சைடும் ஒண்ணுதான், ஓரமும் ஒண்ணுதான். இந்த கீ சாவி எங்க தொலைச்சு போட்டேன்னு தெரியல அப்படிம்பாங்க. பாத்திருக்கீங்களா? கீ சாவி ரெண்டும் ஒண்ணுதான்.
ரேஷன் கடையில் இன்னைக்கு எவ்வளவு பெரிய கியூ வரிசை தெரியுமா அப்படிம்பாங்க நம்ம ஆளுங்க. கியூவும் ஒண்ணுதான், வரிசையும் ஒண்ணுதான். இப்படி கலந்து கட்டி சாப்பிடுற மாதிரி எல்லா மொழியையும் கலந்து கட்டி பேசக்கூடிய ஒரே இனம் உண்டு என்றால் அது நம்முடைய தமிழ் இனம் மட்டும்தான். இதுல அழகு என்ன தெரியுமா? எல்லாத்துக்கும் தமிழ் இடம் கொடுக்கிறது. அதை மறுக்கவே இல்லை தமிழ். எல்லாம் உள்ள வாங்கடா, எத்தனை பேர் உள்ளே வந்தாலும் என்னுடைய அடித்தளத்தை அசைக்க முடியாது என்கின்ற நம்பிக்கை இந்த மொழிக்கு உண்டு. அதனாலதான் எல்லாம் வா வா. ஒன்னும் இல்ல, ஹோட்டலுக்கு போறீங்க, சர்வர் ஒரு தோசை ஆர்டர் அப்படிங்கிறீங்க. உடனே அவர் கேட்கிறார், சாம்பாரா சட்னியா? சாம்பாரும் வேணும் சட்னியும் வேணும். சாப்பிட்டு முடிக்கிறீங்க, ஒரு காஃபி கொடு அப்படிங்கிறீங்க. காஃபி இல்ல சார், அப்ப டீ கொடு. இது சின்ன ஒரு சம்பாஷணை, ஒரு உரையாடல். இப்ப இதுல தோசைன்னு சொல்றோம் இல்லையா, சாம்பார் சட்னின்னு சொல்றோம் இல்லையா, இந்த உரையாடல்ல ஒரு வார்த்தை கூட தமிழ் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? தோசை, சாம்பார், சட்னி, இந்த மூணு மராட்டி. ஆர்டர்னு சொன்னோம்ல அது இங்கிலீஷ். காஃபி அரபி மொழி, டீ சீன மொழி. ஒரு ஹோட்டல்ல போய் நீங்க ஒரு தோசை சாப்பிட்டா கூட உலக மொழிகளை கொண்டு பேசக்கூடிய இனம் நம்முடைய தமிழ் இனம் மட்டும்தான். சர்வசாதாரணமான இது என்ன மொழி நம்மளுக்கு தெரியாது, ஆனா சர்வசாதாரணமா எல்லா மொழியிலும் பேசக்கூடிய ஆற்றல் நம்ம தமிழனுக்கு உண்டு. அதனால் தமிழ் ஒருபோதும் அழிந்து போகாது என்கின்ற நம்பிக்கையும் நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு. அதனால உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா மொழிகளிலும் கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கிறது, நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் பெற்றுக்கொள்வதற்கு எல்லாமே இருக்கிறது. அந்த வேறுபாடு நம்ம தமிழர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பெரும்பாலும் நமக்கு அது தெரிந்திருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நமக்கு பரிசு வந்து பாத்தீங்கன்னா அணில் கொடுத்தார் நம்ம கலெக்டர் சார். நம்ம மாவட்டத்தினுடைய அந்த சாம்பல் நிற அணில் தான் நம்முடைய ஒரு பெரிய ஆச்சரியம், நமக்கான ஒரு அடையாளம். விரு அப்படின்னு, விறு விருமாண்டி விருமாண்டிங்கிற மாதிரி அதுக்கு பேரே அழகா இருந்தது. அந்த அணிலுக்கு பேர் என்னது? விரு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நம்ம தமிழ் இனம் எவ்வளவு உயர்ந்த சிந்தனை கொண்டது அப்படின்னா, 5000 6000 வருடங்களுக்கு முன்னால் தொல்காப்பியர் ஒவ்வொரு பொருளையும் எப்படி கூப்பிடணும்னு அவர் எழுதினார். அப்படி எழுதும் போது அணில் இருக்கு இல்லையா, அணில் குட்டி, அணில் குஞ்சு, அணில் அப்படிலாம் சொல்லல. அணில் எப்படி சொன்னாங்க தெரியுமா? அணில் பிள்ளை அப்படின்னாங்க. அது ஒரு சின்னஞ்சிறிய உயிரினம் என்றால் கூட அது நம் குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக வளர்க்கப்பட வேண்டியது என்று அத்தனை வருடங்களுக்கு முன்னால் யோசித்தவன் நம்முடைய தமிழனாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி ஒரு உயர்ந்த சிந்தனை இந்த தமிழ் மண்ணில் மட்டும்தான் தோன்ற முடியும். வார்த்தைகளின் வளம்னா அது நம்முடைய தமிழ் தாங்க. இப்படி ஒரு வசதியான நிறைய வார்த்தைகள் கொண்ட மொழி நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்ப இலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஆங்கிலத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா தமிழ்ல வாழை இலை, தென்னை மரத்துல உள்ளதுக்கு பேர் இலை கிடையாது, தென்னம் ஓலை உண்டு தானே. பனை மரத்துல உள்ளது, தென்னை மரத்துல உள்ளது தென்னங்கீற்று, பனை மரத்துல உள்ளது பனை ஓலை, நெல்லுல உள்ளது நெல் தாள், கரும்புல உள்ளது கரும்பு தோகை. இப்படி இலைக்கு மட்டுமே 36 சொற்கள் கொண்ட மொழி நம்முடைய தமிழ் மொழி.
நாஞ்சில் நாடன் எழுதுகிறார், யானைக்கு மட்டுமே 42 சொற்கள் இருக்கிறதா. அப்ப எவ்வளவு வளம் நிறைந்த மொழி, வசதியான மொழி. படக்குன்னு போய் சந்துக்குள்ள போய் முட்டுச்சந்துல மோத வேண்டாம், வசதியான மொழி. வாழ்க வளமுடன் ஒரு வார்த்தை சொல்றாங்க இல்லையா, நீங்க வாழ்க தமிழுடன் சொல்லி பாருங்க, ரெண்டும் ஒண்ணுதான். வாழ்க வளமுடன் சொல்லுவதும் ஒன்றுதான், வாழ்க தமிழுடன் என்று சொல்லுவதும் ஒன்றுதான். ஏன்னா அந்த தமிழ்ல அவ்வளவு வளம் இருக்கிறது, அவ்வளவு செல்வம் இருக்கிறது, அவ்வளவு நிறைவு இருக்கிறது. என்ன அதை நம்ம கொஞ்சம் எட்டி பார்க்கணும். ஓ, இதுல இவ்வளவு இருக்கா, இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம கொஞ்சம் உற்று கவனிக்கணும். ஒண்ணும் இல்ல, ரொம்ப சாதாரணமா நம்ம கடந்து போற ஒரு வார்த்தையை சொல்றேன். சிறிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, சிறிய, பெரிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப சிறிய அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன ரீடா போடுவோம் தம்பி? இந்த குட்டி பையன் கேட்போம். சிறியங்கிற வார்த்தையில என்ன ரீ போடுவோம்? பெரிய ரீ தானே போடுவோம். பெரியங்கிற வார்த்தைக்கு சின்ன ரீ போடுவோம். இதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? சிறியங்கிறதுக்கு சின்ன ரீ போடணும், பெரியங்கிறதுக்கு பெரிய ரீ தானங்க போடணும். நம்ம ஏன் நம்ம தமிழ் அப்படியே உல்டா பண்ணி வச்சிருக்காங்க? சிறியங்கிறதுல பெரிய ரீ, பெரியங்கிறதுல சின்ன ரீ. சாதாரணமா நீங்க கடந்து போகிற அந்த வார்த்தைக்குள் ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை ஒளித்து வைத்த மொழி நம்முடைய தமிழ். என்ன தெரியுமா அர்த்தம்? பெரிய மனுஷனா கூட இருப்பான் அவன், ஆனா அவனுக்குள்ளும் ஒரு சின்னத்தனம் இருக்கும். இவன் சிறிய மனுஷனா தான் இருப்பான், ஆனால் அவனுக்குள்ளும் ஒரு பெரிய ஆற்றல் இருக்கும். அதுதான் உலக தத்துவம். எல்லாரும் பெரிய ஆளா இருக்க மாட்டாங்க இல்லையா? எல்லாரும் சின்ன ஆளா இருக்க மாட்டாங்க இல்லையா? முழுக்க நல்லவனும் இந்த உலகத்தில் கிடையாது, முழுக்க கெட்டவனும் இந்த உலகத்தில் கிடையாது என்கின்ற உலகத்தின் மாபெரும் தத்துவத்தை இந்த சிறிய இந்த பெரியங்கிற வார்த்தையில நம்மால் அடக்கிட்டாங்க. சுஜாதா நிஜத்தை தேடி அப்படின்னு ஒரு கதை எழுதினார். ஒரு அருமையான கதை, நிறைய பேர் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. பெங்களூர்ல நம்ம தமிழ் குடும்பம், ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. திருமணமாகி ஒரு 9 வருஷம் ஆனவங்க. வீட்டு காலை நேரம், கணவர் உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறாரு. மனைவி குக்கர்ல எதையோ வச்சுட்டு அது விசில் அடிக்கிற வரைக்கும் ஒரு தொடர்கதை படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டு கதவு கேட்டை யாரோ திறக்கிறாங்க. அந்த கணவரை பாக்குறாரு எட்டி. கேட்டை திறந்துட்டு ஒரு ஆள் பரிதாபமா வர்றார். ஒரு கையில உடுத்திருக்கிறார், ஒரு சாதாரண சட்டை போட்டு, கையில ஒரு தட்டு வச்சிருக்கிறார். அதுல ஒரு 5 ரூபாய் 2 ரூபாய் சில்லற காசா கிடக்குது. ஒரு பத்தி பொருத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, சின்ன சின்ன பூ கிடக்குது. உங்க வாசல் கிட்ட அவர் வந்துட்டார். இந்த ஆளு இந்த வீட்டு ஓனர் வேமா எந்திரிச்சுப்பா, என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறார். உடனே, ஐயா தமிழ்நாடுங்க, நானு பஞ்சம் பொழைக்கிறதுக்காக ஒரு 3 நாள் முன்னாடி வந்தேன். வந்த இடத்துல பொண்டாட்டி செத்து போச்சு, அடக்கம் பண்ண கூட காசு இல்லைங்க, ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா, தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கய்யான்னு அப்படி கண்ணு கலங்கி பரிதாபமா அப்படி லைட்டா தாடியெல்லாம் வச்சு சோகமா கண்ணுலாம் உள்ள போயிருக்கு. உடனே இவர் கேட்கிறார், எந்த ஊர்ல இருந்து வந்த, என்னைக்கு வந்த, எந்த தெருவுல இருக்கிற, உன் மனைவி பேர் என்ன, உன் பேர் என்னன்னு கட்டி வட்டி சராமரியா கேட்கிறார்.
அவர், ஐயா எனக்கு இந்த ஊரு சரியா தெரில. சரியா தெரிலன்னா எந்த இடத்துல இருந்து இப்ப நீ வந்த? இங்க இருந்து ஒரு 3வது ரோடு. 3வது ரோடுனா இந்த சைடு 3வது ரோடா, அந்த சைடு 3வது ரோடா? எங்க ஒரு தேட்டர் கூட இருக்குல்ல, அதுல இருந்து 3 இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மனைவிக்கு வர்றாங்க. என்னவா என்ன பிரச்சனை அப்படின்னு மனைவி வர்றாங்க. திரும்பவும் அந்த ஆள் சொல்றாரு, ஊர்ல இருந்து வந்தேங்க, அதாவது வேலை தேடி வந்தேங்க, வீட்டம்மா இறந்து போச்சுங்க, அடக்கம் பண்ண கூட வசதி இல்லைங்கன்னு சொல்லும் போதே அவருக்கு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி வெளியில வருது. இந்த அம்மாவால தாங்க முடியல. ஏங்க ஏதாவது ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாயோ போட்டு அனுப்புங்க, ஏங்க அவரை போய் கொஸ்டின் பண்றீங்க, சும்மா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, அறிவு இருக்கா உனக்கு? இப்படிதான் அன்னைக்கு ஒரு அம்மா மஞ்ச மஞ்சேன்னு வந்துச்சு, இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போறேன்னு சொன்னிச்சு, 10 ரூபா கொடுத்தோம், சாயங்காலம் சினிமா தேட்டருக்கு வந்துச்சு இல்ல. இப்பெல்லாம் எம்மா ஏமாத்துவாங்க, இப்பெல்லாம் ஏமாறக்கூடாது, நீ சொல்லியா மறுபடியும் சொல்லு, எந்த தெருவுல இருந்து வர்ற, எத்தனாவது தெருவுல இருந்து வர்ற, எந்த தேட்டருன்னு மறுபடியும் ஆரம்பிக்கிறார். இந்த அம்மா சொல்லுது, ஏங்க விடுங்கங்க, பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு 2 ரூபாவது போட்டு அனுப்புங்க, போ நீ உள்ள போ, போ குக்கர் என்னன்னு பாரு போ அப்படின்னு விரட்டி விட்டுட்டு திரும்ப அவன்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவனால தாங்க முடியல. எனக்கு ஒண்ணும் வேணாங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அழுதுகிட்டே அப்படியே சட்டையில கண்ணீரை தொடச்சிட்டு அந்த கேட்டை கரெக்டா மூடிட்டு அந்த ஆள் போயிடுறார். இப்ப இந்த அம்மா கிச்சன்ல போய் நிக்கிறாங்க. இவர் வேகமா வந்து, பாத்தியா உண்மையானவனா இருந்தா நின்னு கரெக்டா பதில் சொல்லியிருப்பான்ல, உண்மை இல்லாதனாலதான் அவன் வேகமா போயிட்டான், ஏமாறக்கூடாது, வாழ்க்கையில ரொம்ப கரெக்டா இருக்கும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்ல அந்த அம்மா கண்ணு கலங்கியே இருக்கு. இப்ப நீ எதுக்கு கண்ணு கலங்குற, எதுக்கு நீ இப்படி இருக்க, என்னைய பார்த்தா உனக்கு ராட்சசன் மாதிரி தெரியுதா? இல்ல இல்ல ஒரு 2 ரூபாய் போட்டு விட்டுருக்கலாம், எத்தனையோ பேர் ஏமாத்துறாங்கிறதுக்காக இவனும் ஏமாத்துறான்னு நம்ம எப்படி நினைக்கலாம், போனா போகுது, ஏமாத்தினா கூட ஏமாத்துறான், இப்ப என்ன 2 ரூபா போட்டா போகுது, ஏன் இப்படி முட்டாத்தனமா இருக்கு, இப்படி 2 பேருக்கு வாக்குவாதம் நடக்குது, விடுங்கங்க நீங்க சொல்றதுதான் கரெக்ட், அவன் ஏமாத்துறான் விடுங்க அப்படின்றுச்சு. இப்ப இவருக்குள்ள ஒரு ஈகோ எந்திரிக்குது, இவன் நம்மளை நம்ப மாட்டான்ல, அவன் ஏமாத்துறான்னு நம்ம உறுதியா சொல்றோம், இவன் நம்ப மாட்டேங்கிறான், அப்ப நம்ம நிரூபிச்சு காட்டணும்னு சரி வா குக்கர் ஆஃப் பண்ணு வா, நம்ம 2 பேரும் போய் அவன் சொன்ன அந்த 3வது தெருவுல அந்த தேட்டருக்கு பக்கத்துல உள்ள தெருவுல போய் பார்த்துட்டு வந்துருவோம். இல்லையா நான் நம்புறேன் உன்னை, ஆளை விடு, எனக்கு வேலை இருக்கு அப்படின்றாங்க. நீ நம்பலாட்டி இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு கார் எடுத்துட்டு சல்லுன்னு போறார். அவன் சொன்ன அந்த 3வது கிராஸ் தெரு, அந்த தேட்டரை ஒட்டின தெரு, அது ஒரு நீளமான தெரு. சல்லுன்னு உள்ள போன உடனே காரை பிரேக் போட்டு நிப்பாட்டுறாரு. அந்த தெருவுல நடுவுல ஒரு ஓலை பாடை வந்து ரெடியாயிருக்கு. இந்த ஆள் அப்படியே கண்ணீரோட உட்காந்துருக்கான், பிச்சை எடுக்க வந்தால் அப்படியே உட்காந்துருக்கான். பக்கத்துல அந்த மனைவி கிடத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்படியே தலையை பிடிச்சிட்டு அந்த ஆள் உட்கார்ந்துருக்கிறான். சடக்குன்னு இவர் காரை அப்படியே திருப்பி வீட்டுக்கு வந்து உள்ள போறார். இப்ப மனைவி கேக்குறாங்க, என்ன பாத்தீங்களா? ஆமா பார்த்தேன், போனேன், என்னாச்சு அப்படிங்க. அந்த தெருவுல யாருமே இல்லை, அப்படி ஒண்ணுமே நடக்கல. இன்னும் இந்த மனைவி சொல்றாங்க, அப்ப எல்லாருமே ஏமாத்துறாங்க பாருங்க, பொண்டாட்டி செத்து போச்சுன்னு கூட ஒருத்த ஏமாத்துறான் பாருங்க, இது தாண்டி உலகம் அப்படின்ட்டு உள்ள போயிடுறார். ஒரு பெரிய மனிதர், ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு ஏழை மனிதன் கண்ணீரோடு வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறான். ஆனால் நிஜத்தை தேடி போன மனிதன் மனைவியிடம் என்ன சொல்றாரு?
பொய் சொல்றார். நம்ம உலகத்தில் ஒரு தோற்றத்தை வைத்து மட்டும், அவங்க குடும்ப பின்னணியை வைத்து மட்டும் இவர் பெரியவர் என்று நம்பினால் அவர் பெரியவர் மட்டும் இல்லை, அவருக்குள் ஏதோ ஒரு சிறுமையும் இருக்கும் என்று நம்முடைய தமிழ் இலக்கியம் நமக்கு அறிமுகம் செய்யும்.
கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்துக் காத்திருக்குமா.